ஐந்தாம் பகுதியிலே இரவு பொழுதையும் இரவு பகலுடன் கலக்கும் பொழுதையும் அழகுற வர்ணிக்கும் பாரதியின் வரிகளை நாம் சிந்திப்போம். ஞாயிறே, இருளை என்ன செய்து விட்டாய்? ஓட்டினாயா? கொன்றாயா? விழுங்கி விட்டாயா? கட்டி முத்தமிட்டு நின் கதிர்களாகிய கைகளால் மறைத்து விட்டாயா? இருள் நினக்குப் பகையா? இருள் நின் உணவுப் பொருளா? அது நின் காதலியா? இரவெல்லாம் நின்னை காணாத மயக்கத்தால் இருண்டிருந்ததா? நின்னை கண்டவுடன் நின்னொளி தானும் கொண்டு நின்னை கலந்து விட்டதா? நீங்கள் இருவரும் ஒரு தாய் வயிற்றுக் குழந்தைகளா? முன்னும் பின்னுமாக வந்து உலகத்தை காக்கும்படி உங்கள் தாய் ஏவி இருக்கிறாளா? உங்களுக்கு மரணம் இல்லையா? நீங்கள் அமுதமா? உங்களை புகழ்கின்றேன் ஞாயிறே, உன்னை புகழ்கின்றேன் என்று பாரதியார் ஐந்தாம் பகுதியை நிறைவு செய்கிறார். நாளைய நிகழ்வில்.